நாங்களாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிட்றது இல்லை, ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால.
அரிசி, கோதுமை, ரவா இதையெல்லாம் விளைய வைக்கிறது அவா. மொத்தத்துல அவா இல்லைன்னா நமக்கெல்லாம் ஏதும் காணும் புவா.
அபச்சாரம் தான், பாகவத அபச்சாரம் இதெல்லாம். எல்லாருக்கும் வந்து அந்த லட்டு போறது இல்லையா, அப்ப அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கெடுதல்.
பலவா கைப்பட்டு வருதுன்னு நாங்கள் எப்போ நிறுத்திட்டோம், நாங்கள் சாப்பிட்றதே நிறுத்திட்டோம்.
சாப்பிடுறதே இல்லையா?
ஆமாம், அதெல்லாம் நாங்கள் பசங்களாம் சாப்பிட்றதே கிடையாது. பாகவத அபச்சாரம்.
ஹலோ வியூவர்ஸ், சமீபத்தில் திருப்பதி லட்டுவில் விலங்குகளின் கொழுப்பு சேர்க்கப்பட்டது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு மீடியா நிருபர் திருப்பதி லட்டு பற்றி ஒரு மாமியிடம் கேள்வி கேட்டபோது, நாங்கள் திருப்பதி லட்டு எல்லாம் சாப்பிடுவதே கிடையாது, அதையெல்லாம் யார் யாரோ கைப்பட செய்கிறாங்க, அதையெல்லாம் பார்க்கவே அருவருப்பாக இருக்கும். இப்போ என்னன்னா விலங்கு கொழுப்பு கலப்படம் பண்ணதா வேற சொல்கிறாங்க. இந்த மாதிரி லட்டை சாப்பிட்றது பாகவத அபச்சாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வைரலாகவே பலர் மாமியோட கருத்துக்கு எதிர்மறையான கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கூட யாரோ ஒருவர் உற்பத்தி செய்து பல சமுதாய மக்கள் மூலமாகத்தான் இவர்களுக்கு கிடைக்கின்றன. அதை வாங்கும் போது எல்லாம் பாகவத அபச்சாரம் தெரியாத என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர்.